நம்ம செய்கிற வேலை எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எந்த குறிக்கோளாக இருந்தாலும் சரி, முழு ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். அதை முதல்ல நம்ம கற்றுக்கணும். அப்போது நம்ம குறிக்கோளை நிர்ணயம் பண்ணியாச்சு, அதுக்காக இப்போ வேலை செஞ்சுட்ருக்குறோம். அதை முழு மனசோடு செஞ்சோம்னா தானே அதுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும் இல்லையா? அப்போ எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம முழு மனதோடு செய்ய வேண்டும். அதை வந்து நம்ம கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ மகாத்மா ஒரு வீட்டுக்கு போயிருந்தாராம். நாடு சுதந்திரமெல்லாம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அவர் மகாத்மாவை ஆயாச்சு. ஒரு வீட்டுக்கு அவர் கெஸ்ட்டாக போயிருக்கார். போனதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, ஒரு வீட்டில் ஒரு இடத்துல தங்க வச்சுருக்காங்க. ஒரு பெரிய கெஸ்ட் ஆச்சா, ஒரு அவருக்குன்னு தனியாக ஒரு ரூம் கொடுத்து தங்க வச்சுட்டாங்க. அவர் மூணு நாள் அந்த இடத்துல தங்கியிருக்கார். மூணு நாளாக அந்த கழிப்பறையை அவர் தான் உபயோகப்படுத்திட்டு இருக்கார். இப்போ மூணு நாள் முடிஞ்சிருச்சு. அப்புறம் அவர் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அவர் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு விடைபெற்றுக் கொள்ளலாம் அப்படிங்கிற நினைக்கிற தருணத்தில் எல்லாரும் கொஞ்சம் வெளியில் இருங்கன்னு சொல்லிட்டு அவரே போய் இந்த பாத்ரூமை க்ளீன் பண்ணிட்டு இருந்தார். எல்லாரும் ஓடி வந்து கேட்குறாங்க பதட்டமா, ஐயோ நீங்கள் இவ்வளோ பெரிய மகாத்மாவாக இருந்து உங்களுடைய கழிவறையை நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்களேன்னு சொல்லி ஓடி வந்து கேட்டாங்களா. அதுக்கு அவர் சொன்னாரா, நான் உபயோகப்படுத்திய கழிவறையை நான் தானே சுத்தம் பண்ணணும், அதுக்கு வேறு யாராவது கூட்டு வந்து சுத்தம் படுத்துறது எவ்வளோ பெரிய தவறு. எந்த வேலையாக இருந்தாலும் நாம் முன்னாடி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு கண்டிப்பாக வர வேண்டுங்கிற மகாத்மா கதையை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் கழிவறை சுத்தம் பண்ண வேண்டியதாக இருந்தாலும் சரி, சமையல் கட்டில் பாத்திரத்தை சுத்தம் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வேலையை கண்டிப்பாக நாம் தான் முன்னின்று செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தவங்களை எதிர்பார்த்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த நேரத்தில் அந்த குறிப்பிட்ட வேலை நடக்காமல் நின்று போய்விடும். அதனால காலதாமதம் ஆகலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக இப்படி எல்லா விஷயங்களையும் நம்ம கடந்து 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 வந்து கொண்டிருக்கிறோம். இன்னொன்று பாருங்க, வெற்றி என்பது பெருவெற்றி என்பது எதன் மூலமாக கிடைக்கும் அப்படின்னா சின்ன சின்ன வெற்றிகள், அதாவது பிரிக்கப்பட்ட பகுக்கப்பட்ட சிறு வெற்றிகள் மூலமாக கிடைக்குமா. அதை வந்து உலகத்தையே வீல் சேரில் சுற்றி வந்தாலும் ஹான்சன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அறிஞர்னே வச்சுக்கலாம், அவர் சுற்றி வந்தார். அவர்கிட்ட போய் கேட்டாங்களா, இப்படி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் சாதித்தீர்கள், அது எப்படி சாத்தியமாயிற்று அப்படின்னு கேட்டாங்களா. அதுக்கு அவர் சொன்னாரா, ஒன்றும் இல்லைங்க, இது உலகத்தையே வீல் சேரில் சுற்றணும்னு நினச்சோம்னா நமக்கு மலப்பாக தான் இருக்கும், அது நம்மளால் செய்ய முடியாதுன்னு நினைப்போம். ஆனால் மொத்தமாக டோட்டல் நம்பர் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் நான் எடுத்துக்கிட்டேன், டோட்டல் நம்பர் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் அதை வந்து டிவைட் பை இத்தனை வாழ்நாட்கள் அப்படின்னு நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் நம்மளால் எவ்வளவு தூரம் அதை கணக்க முடியும், டெய்லி வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் நடப்பது எனக்கு சாத்தியமாகும் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சோன்னா டிவைட் பை போட்டு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு போட்டேன். அப்போ சிறு சிறு வெற்றிகளாக நான் பிகி பிரித்து கொண்டேன். அப்போது பெருவெற்றி என்பது சிறு சிறு பகுக்கப்பட்ட வெற்றிகள் மூலமாக சாத்தியமாகிறது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அது மாதிரி பெரு வெற்றிகள் எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா பகுக்கப்பட்ட சிறு சிறு வெற்றிகள் மூலமாக சாத்தியமாகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ எல்லாத்துக்கும் மேலே எப்படி இருக்கணும்னா சக மனிதர்கள்ட்ட உறவு பாராட்ட வேண்டும், அன்பு பாராட்ட வேண்டும். இன்றைய ஜென்ரேஷன் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த செல்ஃபோன் இருந்தால் போதுங்கிற மாதிரி நிலைமை வந்துருச்சு இல்லைங்களா?
அதை தாண்டி உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு நிறையா குழந்தைங்க வந்துட்டாங்க. அவங்கள நம்ம எப்படி பழக்கப்படுத்தணும் அப்படின்னா, இந்த மாதிரியான சமூக அமைப்புகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட்டிகிட்டு வந்து நம்ம பழக்கப்படுத்தணும் சிறு வயதுல இருந்து. அப்புறம் வீட்டுக்குள்ளே அம்மா அப்பா கிட்ட, தாத்தா பாட்டி கிட்ட ஒரு நல்ல சுமூகமான உறவை ஏற்படுத்தி கொள்வதற்கு நாம் பழக்கப்படுத்த வேண்டும். அது கண்டிப்பாக ரொம்ப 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 முக்கியம். பாருங்க, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் சந்தோஷப்படுவதற்கு, நம்மை கொண்டாடுவதற்கு ஆயிரம் பேர் வெளியில் இருக்கலாம். ஆனால் ஒரு வேளை ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஒரு வேளை அதில் தோல்வி வந்துருச்சு, ஏதாவது இடைஞ்சல் வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னால், அதை தூக்கி நிறுத்துவதற்கு, தாங்கிக் கொள்வதற்கு நம்முடைய வீட்டில் யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது நமக்கு மிகப்பெரிய பலமாக அமையும். அதை கண்டிப்பாக நாம் தேடிக்கொள்ள வேண்டும். இதை வந்து நம்மளுடைய ஜென்ரேஷன், அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு நம்ம கண்டிப்பாக பழக்கப்படுத்த வேண்டும். அது ரொம்ப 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 முக்கியம். அதை சொல்லிட்டோம்னு சொல்லி சொன்னோம்னாலே நிறைய பசங்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, திருந்தி அடுத்த தலைமுறைகளுக்கான வாழ்க்கை தேடல்களுக்கு நான் தன்னைத்தானே தயார்படுத்திக் கொள்வார்கள். அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்றைய காலகட்டத்திலே எல்லாத்துக்கும் மேலே அமைதி தரக்கூடிய இடம் என்பது கோவில். நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதை மாதிரி சமூக அமைப்புகள் இல்லைங்களா? இந்த கோவிலுக்கு போய் கடவுளை கும்பிடுவது ஒரு வழிபாடு அப்படின்னு நினச்சோம்னாலும் அதையெல்லாம் தாண்டி பாருங்க, இன்றைய காலகட்டத்தில் பசங்கள்லாம் நிறைய உதவிகள் அடுத்தவங்களுக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு ட்ரஸ்ட்டு மூலமாக அடுத்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படியெல்லாம் ப பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்த படிக்க வைக்கிறாங்க. இப்போ சென்னையில் ஃப்ளட்டு வந்துச்சு இல்லைங்களா? இப்போ நிறைய பேர்த்துக்கு படிப்பு உதவி செஞ்சாங்க, நிறைய பேர்த்துக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, அப்புறம் நிறைய பேர்த்துக்கு உடைகள் கொடுத்தாங்க, உணவை கொடுத்தாங்க, இருப்பிடம் கொடுத்தாங்க. இந்த மாதிரியான செயல்கள் மூலமாக மூலமாக நம்முடைய மனதை அமைதிப்படுத்திக் கொள்ள முடியும். அப்போது சமுதாயத்திற்கு நாம் செய்யக்கூடிய உதவி என்பது நமக்கு நிச்சயமாக திரும்பி வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சு அவங்க அவங்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இதற்கு வந்து நம்மளுடைய குழந்தைகளை நாம் பழக்கப்படுத்த வேண்டும் இல்லைங்களா? இப்போ பல நூல் படித்து நீ வளர்க்கும் கல்வி, பிறர் நலன் கருதி நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே உள்ளதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. இப்போ நம்ம எதற்கு தயார்படுத்திக்கணும்னா, பல நூல் படித்து நீ வளர்க்கும் கல்வி. அப்போது இறைவன் எங்கெங்கெல்லாம் இருக்கிறான்னு பாருங்க. பல நூல் படித்து நீ வளர்க்கும் கல்வி, பிறர் நலன் கருதி நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே உள்ளதுதான் தெய்வம். அப்போது கோவிலுக்கு போய் கடவுளை தேட வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாகவே நாம் கடவுளை தேடிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு அதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, பாரதி ஒரு நாள் போய் ஒரு சீடன் கேட்டானாமா. அவர் வந்து பாரதி வந்து சீடர்களுக்கெல்லாம் பாடம் எடுத்துகிட்டு இருந்தார். இப்போ கேட்டாங்களா, கடவுளுங்கிற வந்து எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உன்னை இவர் என்ன சொல்லிட்டாரா, இன்னைக்கு போயிட்டு நீ நாளைக்கு வான்னு சொல்லிட்டாராம்.
அவனுக்கு ஒரே சந்தேகமாக இருந்துச்சான், எதுக்கு பாரதி எந்த கொஸ்டின் கேட்டாலும் உடனே பதில் சொல்லிடுவார், இன்னைக்கு என்ன சொல்றாரு, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்றாரு அப்படின்னு சந்தேகம் வந்துச்சான். உடனே நான் மறுநாள் அந்த சீடன் வந்தானா, இவர் பதில் சொல்றாரா, கேளப்பா சீடனே, கழுதையொன்றை கீழான பன்றியை தேளை கண்டு தாளை பிடித்து இருகரமும் சிரமேற்குவித்து சங்கர சங்கர என்று பணிதல் வேண்டும், கூலத்தையும் மலத்தையும் வணங்கல் வேண்டும், கூடி நிற்கும் அனைத்தின் கூட்டம் தெய்வம், மீளத்தான் இதை விரிவாக எடுத்துச் சொல்வேன், விண் மட்டும் தெய்வம் அன்றி மண்ணும் மகுதி அப்படின்னு சொன்னாராம். கேளப்பா சீடனே, நீ என்ன நினைக்கணும்னா, கழுதை ஒன்றை இருக்கலையே நம்ம திட்டும் பொழுது அடுத்தவங்களை என்ன சொல்லுவோம், முதல்ல வர்ற வார்த்தை சீ கழுதை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போது கழுதையை நாம் தவறாக நினைப்போமா, கேவலமாக நினைப்போமா? கேளப்பா சீடனே, கழுதை ஒன்றை கீழான பன்றியை, கழுதைன்னு நினைச்சாராம் முதல்ல பாரதியார். அவர் என்ன நினைச்சாரா, அதுக்கப்புறம் நினைச்சாராம், சே சே கழுதையை விட கீழானது பன்றி இருக்குது அப்படின்னு நினைச்சாராம். கழுதை ஒன்றை கீழான பன்றியை தேளை கண்டு தாளை பிடித்து இருகரமும் சிரமேற்குவித்து சங்கர சங்கர என்று பணிதல் வேண்டுமா. தேள் நம்ம கொட்டுதே அப்படின்னு நினைக்கக்கூடாதான். தேளை கண்டு அதோட தாளை பிடித்து இருகரமும் சிரமேற்குவித்து சங்கர சங்கர என்று பணிதல் வேண்டும். கூலத்தையும் மலத்தையும் வணங்கல் வேண்டுமா. குப்பை கூலம் தானே அலட்சியமா நினைக்கக்கூடாதான். கூலத்தையும் மலத்தையும் வணங்கல் வேண்டும். மனிதன் கழிக்கிற மலம் தானே நினைக்கக்கூடாதான். கூலத்தையும் மலத்தையும் வணங்கல் வேண்டும். கூடி நிற்கும் அனைத்தின் கூட்டம் தெய்வமா. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பொருளுடைய கூட்டமே இறைவன் தான். கூடி நிற்கும் அனைத்தின் கூட்டம் தெய்வம். மீளத்தான் இதை விரிவாக எடுத்துச் சொல்வேன், இதை விரிவாக எடுத்துச் சொல்கிறேன். விண் மட்டும் தெய்வம் அன்று மண்ணும் மகதேன்னு சொன்னாராம். இப்ப கடவுளுங்கிற வந்து மேலுலகத்துல விண்ணில் தான் இருக்கிறார் அப்படின்னு கிடையாது. விண் மட்டும் தெய்வம் அன்று மண்ணும் மகதேன்னு சொன்னாராம். மண்ணிலே இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களுமே தெய்வத்தினுடைய அம்சம்தான். ஏன்னு கேட்டோம்னா, இப்போ கடவுள் ஒரு குழந்தையை படைக்கிறார், அந்த குழந்தை அடுத்த குழந்தையை படைக்கிறது. நம்மளாம் எங்கிருந்து வந்தோம் பாருங்க, நம்ம அம்மா அப்பா கிட்ட இருந்து வந்தோம். அம்மா அப்பா வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து வந்தாங்க, அவங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து வந்தாங்க. இப்படியே போய் பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம்னா கடைசி அது எங்கே போய் முடியும்? கடவுள் தான் இந்த உலகத்தை படைச்சாரு அப்படிங்கிற கான்செப்டில் போய் முடியும் இல்லைங்களா? அப்போது நம்மளுடைய குழந்தை எப்படி இருக்கும் பார்த்தா நம்மளை மாதிரி தான் இருக்கும். நம்மளுடைய உடற்கூறுகள் எல்லாம் இருக்குமா இல்லையா? நம்மளுடைய பழக்க வழக்கம், நம்மளுடைய உடற்கூறுகள் எல்லாம் வச்சு தான் நம்மளுடைய குழந்தை பிறந்திருக்கும். அதுக்கடுத்த குழந்தை எப்படி பிறக்கும்? அதோடைய உடற்கூறுகள் வச்சு பிறந்திருக்கும். எப்படி இருந்தாலும் அந்த ஜீன் வழியாக, மரபு வழியாக நம்முடைய தாத்தா பாட்டியினுடைய மரபணுக்கள் வந்திருக்குமா இல்லையா? மரபணுக்கள் வந்திருக்கும். அதே மாதிரி முன்னத்த ஜென்ரேஷனுடைய மரபணுக்கள் அதில் வந்திருக்கும். அப்படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா எல்லாமே இறைவனுடைய படைப்பு அப்படின்னு நினைச்சோம்னா, முதலிருந்து கடவுள் எங்கிருந்து வர்றாராம்? எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களிலும் இருக்கிறாரு. அதனால விண் மட்டும் தெய்வம் என்று மண்ணும் மகுதே. அதே உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களையும் கடவுள் இருக்கிறாரு. அதனால யாரையும் நம்ம எப்பவுமே எப்படி நினைக்கக்கூடாது, சரி இவங்க தானே அலட்சியமா நினைக்கக்கூடாதான். இந்த கதவு தானே, இந்த நிலவு தானே, இந்த ஃபோன் தானே, அவங்க தானே, பக்கத்து வீட்டுக்காரங்க தானே, இந்த சின்ன பொண்ணு தானே அப்படின்னு யாரையும் எளிதாக நினைக்கக்கூடாது. அப்போ எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்த படைப்புகள் தான் இந்த உலகத்திலே. யார் யாருக்கு என்னென்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். யார் யாருக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னு சொல்லி சொன்னாதான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அது மிகப்பெரிய கருவியாக இருக்குமா. இப்போது நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் தானே அவங்க நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்டோன்னு சொல்லி சொன்னால் உடனே அவங்க பண்ணுவாங்க. அது மாதிரி அவங்க அவங்களுக்கு என்ன தேவையான விஷயமோ செய்யணும்னு எதிர்பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அவங்கவுங்களுக்கு என்ன முக்கியத்துவமோ அதை கண்டிப்பாக நம்ம கொடுக்கணுமாம். அதனால தான் சொல்கிறாரு, விண் மட்டும் தெய்வம் என்று மண்ணும் அகதி அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொன்னாராம். அதே மாதிரி இன்னொரு கதையும் இருக்குது. இதுக்கு ஒரு தடவை வந்து மகாபாரதம் பற்றி நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அர்ஜுனன் கிருஷ்ணன் ரெண்டு பேரை பற்றி கேள்விப்படாதவங்க நிச்சயமாக யாரும் இருக்க முடியாது. அதனால் அந்த கதையை வச்சு ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன். அர்ஜுனன் கிருஷ்ணன் ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்காக வேண்டி போயிட்டு இருக்கிறாங்க, காட்டில் போயிட்டு இருக்கிறாங்களா. அப்போது ரெண்டு பேரும் குதிரையில தான் போயிட்டு இருக்காங்களா. குதிரையில் போயிட்டு இருக்கும்போது அங்கே தூரத்தில் ஒரு பறவை போயிட்டு இருந்துச்சாம். அந்த பறவையை பார்த்து கிருஷ்ணன் சொன்னாராம்மா, அர்ஜுனா அங்கே பாரு மயில் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாராம். அப்போ அர்ஜுனன் அதை பார்த்துட்டு, மயிலா கிருஷ்ணா? ஆமாம் மயில் தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப அழகாக இருக்குல்ல அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னார். கொஞ்ச நேரம் கழிச்சு கிருஷ்ணன் சொன்னார், இல்லை எனக்கு அது மயில் மாதிரி தெரியல, கழுகு மாதிரி தெரிஞ்சது அப்படின்னு. உடனே அர்ஜுனன் சொன்னானா, ஆமாம் கிருஷ்ணா அது கழுகு தான் அப்படின்னு சொன்னார். இல்லை அது கழுகு மாதிரியும் தெரியலையே, புறா மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொன்னாராம். அர்ஜுனன் சொன்னானா, ஆமாம் அது புறா தான் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆமாம் உண்மையிலேயே அது அந்த பறவை என்னவா உனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி கேட்டால் உடனே அர்ஜுனன் சொல்கிறானா, அந்த பறவை உண்மையிலுமே என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அது எதுவாக இருக்கணும்னு நீ நினைக்கிறியோ அதை மாற்றுவதற்கு உன்னால் முடியும், அது எனக்கு தெரியும். நீ புறான்னு நினச்சின்னா அது புறாவாக மாற்றுவ, நீ கழுகுன்னு நினச்சின்னா கழுகா மாற்றுவ, வேற எந்த பறவையாக நீ நினைத்தேன்னு சொல்லி சொன்னால் நீ அதை மாற்றக்கூடிய சக்தி உனக்கு இருக்குது, அதனால நீ என்ன சொல்றியோ அதை நான் அப்படியே வழிமொழிகிறேன்னு சொன்னாராம். அது மாதிரி கடவுள் நம்மளை எப்படி இருக்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் படைச்சு இங்கே அனுப்பியிருக்காரு. அப்போ நாம் செய்ய வேண்டிய வேலையை சரியான நேரத்தில் சரியானபடி செய்வது என்பது நம் மிகப்பெரிய முக்கிய குறிக்கோளாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையிலே நிச்சயமாக நாம் முன்னேற முடியும், சக்ஸஸ்ஃபுல்லான மனிதனாக நாம் வாழ முடியும் அப்படிங்கிறது இதன் மூலமாக சொல்லிக்கொண்டு, உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும், உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளையாறு. சேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளையாறு, தெய்வத்தின் கட்டளையாறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளையாறு. நன்றி, வணக்கம்.